ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இன்றைய தினம் கொங்கு மண்டலத்தினுடைய அடையாளமான சுதந்திர போராட்ட வீரன் வீரன் சின்னமலையினுடைய இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் இன்றைக்கு காலையிலே சென்னை கிண்டியில் இருக்கிற வீரன் சின்னமலையினுடைய சிலைக்கு முதலமைச்சர் அவர்கள் பெருமக்களோடு வந்து மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்திருக்கிறார் ஒவ்வொரு ஆண்டும் தவறாமல் செய்யக்கூடிய முதலமைச்சர் இந்த ஆண்டும் அதை செய்திருக்கிறார் அந்த வகையிலே ஒன்று நாட்டின் சார்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் மரியாதை செய்து கொண்டிருக்கிற எதிர்கட்சி தலைவர் உள்பட அனைத்து கட்சிகளுடைய தலைவர்களுக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் உங்க நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுக்குழு இன்றைக்கு சென்னையிலே நடத்தப்பட்டிருக்கிறது ஒவ்வொரு ஆண்டும் வேறு வேறு மாவட்டங்களிலே நடத்தப்பட்டாலும் இந்த ஆண்டு சென்னமலையினுடைய பிறந்த நாளையும் சேர்த்து அந்த விழாவை முடித்த கையோடு பொதுக்குழுவை சென்னையிலே இங்கே நடத்துவது என்று தீர்மானிக்கப்பட்டு இப்போது பொதுக்குழு வளர்ந்திருக்கிறது பல்வேறு தீர்மானங்களை இந்த பொதுக்குழுவிலே நாங்கள் நிறைவேற்றி இருக்கிறோம் அந்த தீர்மானங்கள் எல்லாம் மக்கள் நலன் சார்ந்த தீர்மானங்கள் அந்த தீர்மானங்களை சில தீர்மானங்களை மாநில அரசும் சில தீர்மானங்களை ஒன்றிய அரசும் நிறைவேற்ற வேண்டிய அவசியம் இருக்கிறது அதை ஒன்றிய மாநில அரசுகள் நிறைவேற்ற வேண்டும் அதற்கு ஊடக நண்பர்கள் அனைவரும் இந்த செய்தியை உலகம் முழுவதும் கொண்டு சென்று அவை நிறைவேறுவதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்கள் அனைவரையும் அன்போடு நான் கொள்கின்றேன் தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கிறது என்று சொன்னாலும் தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேர்தல் காய்ச்சல் என்பது இப்போதே அடிக்க ஆரம்பித்திருக்கிறது என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை அந்த அத்தனையும் நீங்கள் அறிவீர்கள் இப்படி ஒவ்வொரு கட்சியுமே மாநிலத்திலே தேசிய கட்சியாக இருந்தால் நம்முடைய தமிழகத்திலே அதே போல மாநில கட்சிகளும் தேர்தலுக்கு தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையில் இருக்கிற எங்களுடைய கூட்டணியும் நாங்கள் எல்லாம் எப்போதும் பணி செய்வது போல தேர்தல் பணிகளை அவரவர் பகுதிகளிலே இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே எங்களுடைய கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லாமல் அந்த நம்பிக்கையோடு இன்றைக்கு நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம்

பிரியாத அதிமுக இருப்பது அதிமுகவில் எல்லோரும் ஒன்றாக இருந்து பணியாற்றினார்கள் இன்றைக்கு அவர்களுக்குள்ள பல்வேறு உட்கட்சி பிரச்சனைகள் இருக்கிறது அதுவும் இல்லாமல் புது புது புதிது புதிதாக அதில் தலைவர்கள் உருவாகி பாரதிய ஜனதா கட்சி அவர்களை எல்லாம் தனியாக டெல்லிக்கு அழைத்து அவர்கள் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்வதற்கான முயற்சிகளை மூலமாக அந்த கட்சியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே இருந்தது போல இப்போது இல்லை என்பதை நாம் இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டும் அதே போல மற்ற கட்சிகள் இருபத்தி ஒன்னிலே அவர்களோடு கூட்டணியில் இருந்தவர்கள் இப்போது அங்கே உள்ள செல்வதற்கு தடுமாறுகிறார் ஏனென்றால் பிஜேபி அதிமுக கூட்டணியே ஒரு அவசரமாக உருவாக்கப்பட்ட கூட்டணியாக தெரிகிறார் கருத்து முரண்களோடு அந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்க கூட்டணி பேசுவதற்காக அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் அவர்கள் டெல்லிக்கு செல்லுகிறார் அங்கு மாண்புமிகு அமித்ஷா அவர்களை பார்க்கிறார் பேசிவிட்டு வெளியில வருகிறார் வந்து சொல்லுகிறார் தமிழ்நாட்டினுடைய நலனுக்காக நான் வந்தேன் நான் கூட்டணி பேசவில்லை என்று அமித்ஷா அவர்களுடைய வீட்டினுடைய காம்பவுண்டை அவர் தாண்டவில்லை அமித்ஷா அவர்கள் ட்விட் போடுகிறார் கூட்டணி பேசினோம் இருபதிலே இருபத்தி ஆறிலே கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று போடுகின்றார் அதே போல அவர்கள் சென்னைக்கு வந்தால் அடுத்த விமானத்திலே திரு செங்கோட்டையன் அவர்களை டெல்லி அழைக்கிறார் அவர் அங்கே செல்லுகிறார் அவரை பார்த்து அனுப்புகிறார்கள் ஏன் பார்த்தால் எதற்கு பார்த்தார் என்று அவரும் சொல்லவில்லை அவர்களும் விளக்கவில்லை எனக்கு தெரியாது என்று சொல்லிட்டார் பிஜேபிடைய தலைவர்கள் யார் யாரை வேண்டுமானாலும் பார்க்கலாம் என்று சொல்லிருக்கிறார் இப்படிப்பட்ட நிலை இருக்காது அதற்கு பிறகு இங்கே கூட்டணி அமைத்து விட்டோம் என்று அமித்ஷா அவர்களும் யுபிஎஸ் அவர்களும் பத்திரிக்கையாளர்களை சந்திக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே கூட்டணிக்கு தலைமை ஏற்பது யூ என்று சொல்லுகிறார்கள் ஆனால் அந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பிலே கூட்டணிக்கு தலைமை ஏற்கின்ற ஒரு தலைவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய மரியாதைக்குரிய அமித்ஷா பேசினார் அந்த எல்லாருக்குமே இருந்து கொண்டிருந்தது அப்படி மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் பேசும் பொழுது கூட்டணி ஆட்சி என்று தெளிவாக சொன்னார் ஆங்கிலத்திலேயும் கவர்மெண்ட் என்று அவர் சொன்னார் கோலிசன் கவர்மெண்ட் என்று சொன்னால் கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுக்கும் பங்கு உண்டு என்று அர்த்தம் அதை கூட பத்திரிகையாளர்கள் கேட்டார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி பெறுகின்ற எம்எல்ஏக்கள் மந்திரி ஆவார்களா என்று கூட கேட்டார்கள் அதுவெல்லாம் தேர்தலுக்கு பிறகு யாரை மந்திரியாக்குவது என்று பேசிக் கொள்வோம் என்று அங்கே பதில் சொன்னார் இப்படிப்பட்ட சூழலிலே அதிமுக பொதுச் செயலாளர் அவர்கள் நேற்று பேட்டி கொடுக்கிறார் ஆட்சியில் யாருக்கும் பங்கு கிடையாது இப்ப இவ்வளவு எவ்வளவு முரண்களை ஒரு வார காலத்திற்குள்ளாக நான் பட்டியலிட்டு விட்டேன் இப்படிப்பட்ட முரண்களோடு ஓராண்டு காலம் அவர்கள் செல்ல வேண்டும் அதிமுகவுக்கு ஏன் இவ்வளவு அவசரம் என்று தெரியவில்லை இவ்வளவு அவசரப்பட்டு கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது தேர்தலுக்கு ஓராண்டு காலம் இருக்கா அப்ப இப்படிப்பட்ட கூட்டணியிலே இணைவதற்கு மற்ற கட்சிகள் யோசிக்கலாம் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி உங்களுக்கு தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சியிலே இன்றைக்கு டாக்டர் சீனியர் டாக்டருக்கும் ஜூனியர் டாக்டருக்கும் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று இது எல்லாத்துக்கும் ஓப்பனான விஷயம் இதுல மறைமுகமா சீக்கிரட்டா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை அப்ப பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிலை என்ன வள்ளிக்குமையை பொறுத்தளவுக்கு இன்றைக்கு பதினாறாயிரம் பேர் கலந்து கொண்ட வள்ளிக்குமை நடித்து லண்டனிலிருந்து கின்னஸ் நிறுவனம் வந்து அங்கீகாரப்படுத்தி கின்னஸ் சான்றிதழை வழங்கி இருக்கிறது அந்த சான்றிதழ் பெற்றவர்களை பாராட்டுவதற்காக முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்திருக்கிறார் அங்கும் நாங்கள் வள்ளிக்குமை நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம் அது எல்லோராலும் இருக்கிறார் அரோ உங்களுக்கு தெரிந்த ஒருத்தர் ரெண்டு பேர் அதை சொல்லுகிறார்கள் என்று நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாக எல்லோராலும் அது பாராட்டப்பட்டு இருக்கிறது அது ஒரு பாரம்பரிய கலையை மீட்டெடுக்கறோம் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இல்ல அந்த லீக் தான் கேக்கணும். நான் சொல்லிட்டேன். பத்திரிக்கையாளர்கள் தான் அவர பாக்குறப்ப கேட்கணும் நீ யாரும் கேட்கல.

காளிங்கர் இல்ல காளிங்கராயனை பத்தி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க இப்ப சமூக முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட கோவை செலியனை பத்தி ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க ஏன் கோவை செலியன் வந்து தந்தை பெரியாரோடு பேரிஞர் அண்ணாவோடு கலைஞர் அவர்களோடு புரட்சித்தலைவர் எம்ஜிஆரோடு பணியாற்றியவர் மக்கள் பணியாற்றியவர் அதாவது இது வந்து எப்படின்னா ஒரு சில விஷயங்களை ஒரு சிலர் முன்னெடுக்கிறார்கள் அதில் யாரும் யார் மேலேயும் ஒரு காழ்ப்புணர்ச்சி கூடாது ஆனால் இப்போ வந்து நீங்க வந்து முதல்ல வந்து அம்பேத்கரை வந்து ஒரு ஜாதி கட்டத்துக்குள்ள நீங்க அடக்கிறீங்க பார்த்தீங்களா ஐ அப்செக்டர் ஐ அப்செக்டர் ஏன்னா அப்படிதான் தான் அம்பேத்கர் இன்றைக்கு உருவகப்படுத்தப்படுகிறார் அப்படி அல்ல அம்பேத்கர் பல நல்ல விஷயங்களை அந்த அரசியல் சாசன சட்டத்தை வகுத்த பொழுது பல்வேறு விஷயங்களை அவர் இன்றைக்கு செய்திருக்கிறார் அது ஒரு பெரிய பட்டியலேட முடியும் பொதுவான பல விஷயங்களை செய்திருக்கிறார் பல உரிமைகளை அனைத்து சமூக மக்களுக்குமாக அவர் ஏற்றியிருக்கிறார் அவர் என்னமோ ஒரு சமுதாயத்துக்கு மட்டும்தான் அவர் செய்தார் என்கிற கோலத்திலே நீங்கள் பார்ப்பதும் அப்படிப்பட்ட கேள்விகளை கேட்பதும் நான் வன்மையாக கண்டிக்கிறேன் நீதிமன்றத்தினுடைய விஷயங்களை பத்தி நம்ம வந்து பேசணுமா அப்படிங்கறதா என்னுடைய சந்தேகம் கருத்து வந்து இப்ப நீதிமன்றம் ஒண்ணு சொல்றப்பேட்டுதான் ஆகணும் அப்ப நீதிமன்றம் சொல்லும் போது அதற்கு தகுந்தார் போல எல்லோரும் இயங்கிதான் ஆகணும்

ராத்திரி ஒரு எட்டு மணிக்கு அவருக்கு வந்து முடியாத ஒரு சூழ்நிலை உடம்பு ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய நிலைமை டாக்டர் வந்து ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறாரு அப்போ வந்து கூட இருக்கிற சக எம்பிக்கள் தேவையானால் ஆஸ்பத்திரி வந்து ஸ்ட்ரக்சர்ல கூட கூட்டிகிட்டு வந்துடுறோம் அப்படி என்று சொல்லியிருக்கிறார்கள் இதனால் வந்து அதை வந்து நீங்கள் வந்து ஒரு வித்தியாசமாக பார்க்க வேண்டிய அவசியம் அதாவது பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கறதுனால தான் வள்ளி கும்மியை நாங்கள் வந்து இவ்வளவு சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம் வள்ளி கூமியே பெண்களுக்கானது தான் இன்னைக்கு வந்து அவங்கள தான் அவங்க தான் இல்லை கின்னஸ் பண்ணியிருக்காங்க அவங்க பண்ணியிருக்காங்களா அவங்க பண்ணலை நாங்கள் தான் பின்னாடி நின்று எல்லாத்தையும் செஞ்சிருக்கோம் கின்னஸ் நிறுவனத்தை கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து சர்டிஃபை பண்ணியிருக்கோம் அதே போல் முதலமைச்சரை கூட்டிகிட்டு போய் அந்த பராட்டுகளாலாம் பண்ணியிருக்கோம் அதாவது இப்போ எங்கிருந்து வந்து இப்போ சென்னை அப்படிங்கிறதுனால அங்கேருந்து அவங்க ட்ராவல் பண்ண வேண்டிய அவசியம் கிடக்கு கூட்டத்தில் பெண்கள் இல்லை நீங்க சொல்ல முடியாது அதான் சொல்றேன் அது மாதிரி பொறுப்பாளர்கள் டிராவல் பண்ணி சென்னைக்கு வர வேண்டிய அந்த வீடுகளில் பெண்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் பொறுப்புகள் இருக்குன்னு தெரியும் இன்னைக்கு வந்து எக்ஸாம் நிறைய நடக்குது பரீட்சைகள் நடக்கிற நேரத்தில் அந்த சில பொறுப்பாளர்கள் வர முடியாத சூழல் அதான் அந்த காரணம் என்னன்னு கேட்டீங்க நன்றி என்னால் சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்கீங்க தேங்க்யூ சார் நடக்கிற தீங்காமி எப்படி பார்க்குறோம்

இல்லையா அப்படி தனித்தமிழர் தனித்தமிழர்களுக்கு நீங்க வந்து ஒரு பேச்சுக்காக பேசிட்டு இருந்தா இன்னுமே அந்த பழைய பல்லவிய பாடிட்டு இருந்தா அப்படியா அப்படிப்பட்ட நிலை எங்குமே கிடையாது நாங்க அங்க இருக்கிறோம் எங்களுக்கு தெரியும் நீங்க அதிகமா ஜாதி கலவரம் இல்லாத பகுதி என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலம் தான் நான் அறுதிட்டு சொல்ல முடியும் நான் எல்லாரும் சேர்ந்துதான் கொங்கு மண்டலத்தை இன்னைக்கு வந்து தொழில் ரீதியா தெரியும் எங்களுக்கு அதனுடைய யதார்த்தம் தெரியும் காலையில் எழுந்திரிச்சா எல்லாத்துக்கும் வேலை புள்ளையார்ந்து பிள்ளையார் கோயிலில் உட்கார்ந்து அரட்டை அடிக்கக்கூடிய வாய்ப்பு யாருக்குமே இல்லை அதனால பிரச்சனைகள் ரொம்ப கம்மி ஆனால் உங்களுக்கு தெரியும் தொழில் ரீதியாக கொங்கு மண்டலம் வளர்ந்திருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும் அதை வளர்த்தியவர்கள் ஒரு ஜாதியை சார்ந்தவர்கள் மட்டுமல்ல எல்லா சமுதாயத்தையும் சார்ந்தவர்கள் கொங்குங்கிறது முதல்ல ஜாதிகள் கொங்குங்கிறது அந்த பகுதி கொங்கு ரீஜன் அது நீங்க வந்து பல பேர் வந்து கொங்குலாக அது ஒரு ஜாதி அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்காங்க

சட்டமன்றத்திலேயே முதலமைச்சர் சொன்னார் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கிற ஒரு சில விஷயங்களை வைத்துக்கொண்டு மொத்த மாநிலத்திலும் இப்படி நடப்பது போல நாம் உருவகப்படுத்த கூடாது காவல்துறை கடுமையான நடவடிக்கைகளை அதற்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அதற்கான தீர்வை காண்கிறார்கள் ஆனா இது வந்து ஏதோ ஒரு இடத்துல நடக்குது அப்படிங்கிறதுக்காக இதை வந்து மொத்தமா உங்களுக்கு வந்து ஏழரை கோடி பேர்த்தையும் முதலமைச்சர் பார்த்துட்டு இருக்க முடியாது காவல்துறை பார்த்துட்டு இருக்க முடியாது நடந்ததுனா உடனே நடவடிக்கை எடுத்தாங்களா வந்து இன்னைக்கு வந்து ஒரு நூறு இடத்துல அப்படி நடந்துருச்சு அப்படி இருந்தா அப்படி ஒரு சூழ்நிலை தமிழ்நாட்டிலே இன்றைக்கு இல்லை வட மாநிலங்களில் இருக்கலாம் சமூக நீதியை நிலைநாட்டிய மாநிலம் தமிழ்நாடு இங்க அதை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை

கரூர் நாமக்கல் சேலம் தருமபுரி கிருஷ்ணகிரி கள்ளக்குறிச்சியினுடைய ஒரு பகுதி விழுப்புரத்தினுடைய ஒரு பகுதி திண்டுக்கலினுடைய ஒரு பகுதி திருச்சியினுடைய ஒரு பகுதி இதெல்லாம் தான் கொங்கு மட்டும் ஆனால் கொங்கு நாடு அப்படிங்கிறது வந்து இதெல்லாம் சேர்ந்தது தான் ஆனால் வந்து அப்படித்தான் நம்ம வந்து இன்னைக்கு வந்து அந்த பகுதிக்கான கொங்கு நாட்டிற்கான தேவைகளை தான் நம்ம இன்னைக்கு வந்து பேசிட்டு உங்க நாட்டினுடைய அந்த வளர்ச்சி அந்த நலனை நம்ம எப்போதும் விடுவது கிடையாது கோவை சேலம் ஈரோடு மாவட்டங்களை கோவை வந்து பதினோரு சட்டமன்ற தொகுதி பத்து பத்து சட்டமன்ற தொகுதி சேலம் வந்து பதினோரு சட்டமன்ற தொகுதி ஈரோடு வந்து எட்டு சட்டமன்ற தொகுதி இப்ப நீங்க அரியலூர் பெரம்பலூர்லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க எத்தனை சட்டமன்ற தொகுதி அதில் நாங்கள் வந்து அங்கே வந்து பொள்ளாச்சியை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் கோபிசெட்டிப்பாளையத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் ஆத்தூரை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் திருச்செங்கோட்டை தலை தலைமையிடமாக கொண்டு ஒரு மாவட்டம் நாலு மாவட்டம் நாங்கள் வந்து திருச்செங்கோட்டை தலைமையிடமாக சொன்னால் நாமக்கல்லேயும் ஆறு தொகுதி இருக்குது அப்போ நாமக்கல் சேலம் அங்கே ரெண்டு தொகுதி இங்கே ஒரு ரெண்டு தொகுதி எடுத்தால் திருச்செங்கோடு மாவட்டம் தெரியும் ஸோ இப்படி வந்து ஏன்னா சிறிய மாவட்டங்கள் இன்றைய தேவை எப்படி சிறிய மாநிலங்கள் இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு தேவையோ அதே போல சிறிய மாவட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவையோ நாங்கள் நாங்க கேட்டுட்டே இருக்கிறோம் கோரிக்கைகள் தான் இருப்போம் ஏதோ ஒரு காலத்துல அதை நிறைவேற்றி

ஸோ இப்படியெல்லாம் பாக்குறப்ப ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது ஒரு வீர விளையாட்டு நம்முடைய பாரம்பரியம் அத வந்து விரும்பி இளைஞர்கள் போறாங்க யாரும் ஃபோர்ஸ் பண்ணி நீ வந்து இதை ஜல்லிக்கட்டில் போய் இதை பண்ணால் உன்ன உன்னை கல்யாணம் பண்ணிக்கா பொண்ணு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் நினைக்கிறேன் இதை பண்ணால் தான் செய்ய முடியும்னு சொல்கிறோமா அது கிடையாது வீரர்கள் விரும்பி காளையை அடக்குகிறார் இதெல்லாம் ஒரு வீர விளையாட்டு அதெல்லாம் நம்ம வந்து ஒன்று திரண்டு மெரினா கடற்கரையே நிரப்பி ஒன்றிய அரசிடம் இருந்து சாதித்த சாதனைகள் அதையெல்லாம் நம்ம வந்து ஒரு சாதனையா பார்த்து அது பண்ணுமே ஒழிய அதுல குறைய கண்டுபிடிக்கணும் அதிமுக வந்து தாவேகாவோட கோரிக்கை நிறைவேறினால்தான் அவசர சிரமமா வந்து பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சாங்க அப்படின்னு சொல்லி ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்லியிருக்காரு அதை எப்படி பாக்குறீங்க அது அவருக்கு தெரிஞ்சிருக்கு கேட்டாங்க துணை முதலமைச்சர் கேட்டாரு அதனால அவங்க நிறைவேறல அதனால இங்க அவசர வந்து பிஜேபி கூட அலைன்ஸ் வச்சிருக்காங்க அது அவருக்கு தெரிஞ்சிருக்குமா இருக்கும் எங்களுக்கு எல்லாம் தெரியல நீங்க எல்லாம் ஊடகத்துல போடுறதுதான் நாங்க பிடிக்கிறோம் நீங்களெல்லாம் அப்படித்தானே போட்டீங்க அவரும் அதே படிச்சுட்டு சொன்னாரன்னு எனக்கு எங்களுக்கு தெரியாது அதெல்லாம் வந்து நடந்திருக்கலாம் நடக்காம இருக்கலாம் அதை பத்தி சொல்றதுக்கு நமக்கு தெரிஞ்சாதான சொல்றோம் அது தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு தேசிய கட்சிகளுடைய நிலைப்பாடு நான் உதாரணங்களோடு பேசுறேன் உதாரணம் இல்லாம பேசுறேன் காங்கிரஸ் கட்சியும் அப்படித்தான் செய்தார் செய்கிறார்கள் பிஜேபியும் அப்படித்தான் செய்கிறார்கள் என்று உதாரணங்களோடு நான் பேசியிருக்கிறேன் தமிழ்நாட்டிலும் நடந்த மாற்றம் அதன் அடிப்படையில் இருக்கலாம்